காட்டு விவசாயங்கள் நல்லா இருக்கும்.
ம்.
அந்த காட்டு விவசாயங்களில் வந்து மொச்சை, துவரை, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு இது எல்லாமே வந்து அதில் வந்து விளையும். அதை என்ன செய்வாங்க அப்படின்னா, அது வந்து அதுதான் வந்து சத்தான உணவு. அப்போ சோளம், வெள்ளைச்சோளம், வெள்ளைச்சோளத்தை வறுத்து சாப்பிடுவாங்க, அவிச்சு சாப்பிடுவாங்க.
ம். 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 ம்.
அதெல்லாம் குட் ஃபார் ஹெல்த் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
மற்றபடி ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள்லாம் அந்த காலத்தில் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது.
இல்ல.
துவரையெல்லாம் வந்து அவிச்சு சாப்பிடுவாங்க, இடித்து சாப்பிடுவாங்க.
ம். அப்ப ஸ்நாக்ஸ்ன்றதுக்கு என்னப்பா சாப்பிடுவாங்க?
இதுதான் பயிர் பச்சை தான் சாப்பிடுவாங்க.
பயிர் பச்சைக தான்.
பயிர் பச்சை தான் வந்து அதை அவிச்சு தாளிச்செல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
ம்.
தாளிச்செல்லாம் சாப்பிட மாட்டாங்க. சும்மா அப்படியே அப்படியே அவிச்சு அப்படியே அப்படியே சாப்பிடுவாங்க.
ம். ம்.
இது போட மாட்டாங்க, எதுவுமே தாளிக்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க.
கடுகு, வெங்காயம் போட்டு இப்ப தாளிக்கிறது.
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வெறும் தான் அப்படியே இது பண்ணுவாங்க.
ம்.
இது என்ன செய்வாங்கன்னா, இதை வந்து துவரையை வந்து நல்லா வேக வச்சு இடித்து கருப்பட்டி புழிஞ்சு பிடிச்சி உருண்டை மாதிரி உருட்டி சாப்பிடுவாங்க.
ஆ. ம். நீங்க சாப்ட்டுருக்கீங்க.
நான் சாப்பிட்ருக்கேன்.
ம்.
அதே மாதிரி வாழை வாழைக்காய் இருக்குல்ல, வாழைக்காயை வந்து அவிச்சு அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து சர்க்கரை போட்டு சாப்பிட்டா அது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ம். ம். சத்து. ம்.
தக்காளி பழம் இருக்குல்ல, தக்காளி பழத்தை நல்லா இப்போ வந்து இருக்கிறது பூராமே வந்து கல் மாதிரி இருக்குது.
ம். ம்.
அப்போ நாட்டு தக்காளின்னு சொல்லி இது பண்ணுவாங்க.
ம்.
இந்த நாட்டு தக்காளி நல்லா கழிஞ்ச பழங்களாக விரிஞ்சிருக்கும், அப்படியே விரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
அதெல்லாம் வந்து மார்க்கெட் அனுப்ப முடியாது.
ஆ.
அந்த பழத்தை தனியாக எடுத்து கட் பண்ணி சர்க்கரை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கும்.
டேஸ்ட்டா இருக்கும். இதுதான் ஸ்நாக்ஸு.
இதுதான் ஸ்நாக்ஸு.
ஆனா இப்ப இருக்க உங்க பேர குழந்தை இப்படி சாப்பிடுதுகளா?
இப்போ அங்கேயே அதான் சாப்பிட்றாங்க. இப்போ இப்போ காலையில் எந்திரிச்சோடனே அவங்களுக்கு வந்து பிஸ்கட் நம்மளே கொடுக்குறோம்.
<laughs> பிஸ்கட்டு. ஆ.
அது என்னமோ கிளாக்குன்னு ஏதோ வந்து இது மாதிரி சின்ன இது மாதிரி பாக்கு, அது மாதிரி பாக்கு கொட்டை மாதிரி இருக்குது.
கார்ன்ஃப்ளாக்ஸு. ஆ.
அதை வாங்கி போட்டு பாலில் போட்டு கொடுக்குறாங்க, கிளாக்ஸ்ன்னு போட்டு அதை கொடுக்குறாங்க, செய்கிறாங்க.
<laughs> கெலாக்ஸு. ஆ.
அதெல்லாம் வந்து சத்தே கிடையாது. அது நமக்கே தெரியுது, நமக்கே தெரியுது.
சத்து. ஆ.
நம்ம
தெரியுது.
அதாவது அதாவது வந்து லைஃப், மனிதனோட லைஃப் டைம் வந்து இது இதெல்லாம் சாப்பிட்டா குறையுது நமக்கே தெரியுது.
தெரியுது.
ஆனால் வேறு வழி இல்லை, அதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது.
வலி கிடைக்க மாட்டேங்குது.
அப்படியே வந்து கிடைச்சாலும் வீட்டில் இருக்கிறவங்க வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து தா அப்பா அம்மா வந்து அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா சொல்கிறேன், எங்கள் காலத்துக்கு கிடையாது.
டைம் இல்ல. <laughs> ஆ.
இப்போ உங்களை மாதிரி இருக்க அப்பா அம்மா வந்து பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்குறதில்ல. அதை உடனே என்ன இப்போ கடையில் ஒன்று ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் கடை வாங்கிறீங்க, ஒரு டீ டீயை அந்த காலத்துல டீ எல்லாம் கிடையாது.
செஞ்சு குடுக்குறதில்ல. டீ இல்ல. <laughs> ஆ.
டீ என்ன என்ன போடுவோம், கட்டங்காப்பின்னு போட்டு கொடுப்பாங்க, அது வர காப்பின்னு போட்டு கொடுப்பாங்க, மல்லி காப்பி போட்டு கொடுப்பாங்க.
ஆ, ஆ. ம்.
இதுதான் வந்து அந்த காலத்தில் வந்து குடிச்சது தான். வேறு ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் எதுவுமே வந்து எங்கேயுமே வந்து கிடையாது.
ம். இல்ல. ம்.
பயிர் வறுத்து சாப்பிடுவாங்க, பயிரை வறுத்து
ம், ம். சும்மா வாயில போட்டு பொழுது போக்கிட்டு சும்மா மென்டுகிட்டே இருக்கிறது.
ப பயிரை வறுத்து சாப்பிடுவாங்க.
ம்.
அப்புறம் என்ன செய்வாங்க அப்படின்னா, காட்டுகளில் வந்து அந்த விளையிற தெனை, சாமை, தினையெல்லாம் வந்து அதிரசம் செஞ்சு சாப்பிடுவாங்க.
ம்.
அவ்வளோ சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி கடையில் வாங்காமலே தினையை வந்து காட்டில் விளையிற தினையை அவங்களே இடித்து தினை மாவு பிடிச்சி கொடுப்பாங்க, பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு.
ம். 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 ம், ம், ம்.
சர்க்கரை போட்டு கொடுப்பாங்க. ஜீனிலாம் அப்போல்லாம் கிடையாது, ஜீனிலாம் அப்போல்லாம் கிடையாது, வெறும் கருப்பட்டி தான்.
சீனி இல்ல. ம், ம், ம்.
அப்புறம் வந்து இந்த குதிரைவாலி சாம அரிசி அரிசி இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஊற வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
ம். நல்லது.
இதுதான் வந்து அப்போ வந்து அப்படி நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஊற வச்சு அப்படியே பச்சையாவே ச நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம். ம்.
இதுதான் அப்போ வந்து இருக்கிற ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் இதுதான்.
ம்.
இந்த இது கூட வந்து என் வீதுக்கெல்லாம் சாப்பிட்றது கூட ரொம்ப ரேர் தான், ரேரு.
வேற தான். இப்ப வாரத்துக்கு ரெண்டு, மூணு நாளு.
அதே மாதிரி அதே மாதிரி இந்த இட்லி தோசையெல்லாம் சாப்பிட்றது அப்படின்னா அது ரொம்ப ரேர் தான்.
ம்.
அதுவும் கூட என்னென்னா, சோளத்தில் வந்து சோள மாவை வந்து இது பண்ணி அரிசி கொஞ்சம் போட்டு சோளம் வந்து நிறையா போட்டு மாவாட்டி அதில் வந்து இட்லி சுட்டு கொடுப்பாங்க, செய்வாங்க.
ம். ம்.
கொழக்கட்டை செஞ்சு கொடுப்பாங்க, கொழக்கட்டை செஞ்சு கொடுப்பாங்க.
ம். ம்.
உளுந்து இருக்கு இல்லையா, உளுந்து நான் சொல்லும் முதல்ல துவரை உளுந்து இப்போ காட்டுகளில் காட்டு விவசாயங்கள் அதெல்லாம் எல்லாம் நிறைய பூரா எல்லாம் காட்டில் கிடைச்சதான் எல்லாமே இருக்கும் அந்த காட்டுகளில்.
ம். துவர. ம். ம்.
அந்த இதை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, அதை உளுந்தை வந்து என்ன செய்வாங்க, களி மாதிரி கிண்டி பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க.
குடுப்பாங்க.
அது வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து கொடுத்துக்கிறது ரொம்ப நல்லது அது.
ம். ம்.
அதே அந்த இதை வந்து என்ன செய்வாங்கன்னா, அடை மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க, செஞ்சு கொடுப்பாங்க, செய்வாங்க.
குடுப்பாங்க. ம். ம்.
அதெல்லாம் ரொம்ப நல்லது.
ம்.
காய் எல்லாமே வந்து தோட்டத்தில் விளையிற காய்கள் எல்லாமே வந்து நம்ம சாப்பிடணும். மருந்து அடிக்காத காய்கள், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாம் நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
ம். மருந்தடிக்காது. ம்.
இப்போ எல்லாமே பூரா மருந்தாக இருக்குது.
ம். ஆமாப்பா.
ஆமாம்.
இப்ப நம்ம எந்த விஷயத்த ஒண்ண மாத்திக்கிறணும்னு ஒரு விஷயம் மட்டும் சொல்லிருங்கப்பா. ஒரு விஷயம் இது எனக்கு நமக்கு பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல. இத நம்ம மாத்திக்கிறணும் ஆனா விட முடியல அப்படிங்கிற மாத்தணும்.
உணவு பழக்கம் வந்து மாற்றணுமா. உணவு ப- பழக்க வழக்கங்களை மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் மனு ஆரோக்கியமாக இருக்கலாம்.
ஆரோக்கியமா இருக்கலாம்.
ஆரோக்கியமாக இருந்தாலே மனித ஆயுட்காலம் வந்து கூடும்.
ம். சரிப்பா.
ம்.
சூப்பர்ப்பா.
ம்.
<laughs>